Welcome to திருச்செந்தூர். நம்ம கிரிக்கெட் டப்பி டீமோட எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் இருக்கோம். டைம் 1:45.
இப்பதான் வந்து இறங்கியிருக்கோம். இங்க வந்து அவருக்கு ஃபர்ஸ்ட் டைம், எங்களுக்கு 2-3 நாங்க 4 தடவை வந்திருக்கோம்.
திருச்செந்தூர் ஃபர்ஸ்ட் டைம்.
இங்க தூங்கிட்டு காலையில அப்ப முருகனை சாமி கும்பிட போறோம்.
4-5 தடவை வந்திருக்காரு. வரும்போது வழி தெரியல, கூகுள் மேப் போட்டு தான் பார்த்து வந்திருக்கு.
ஏய் தூக்கம் டேய் டேய்
திருச்செந்தூர் வந்த உடனே மணி எப்படி ஒரு 1:45க்கு வந்து உள்ள இறங்குறோம். வந்த உடனே நம்ம ஃபாலோவர்ஸ் எப்படிதான் நம்ம மூஞ்சி தெரியுதுன்னு தெரியல, பார்த்த உடனே வந்து குமிஞ்சிட்டாங்க. வந்து நம்மளோட போட்டோ எடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எந்த ஊருக்கு போனாலும் நமக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்குது. இதை விட வேற எந்த சந்தோஷம் கிடையாது. மது மாது சூது இதுல போதை கிடையாது, இதுலதான் போதை.
தம்பி இங்க எடுக்குப்பா. என்ன நீங்க விட்டு நீங்க பண்ண இருக்கிறீங்க? அதான்.
தூங்கல, யாருக்கும் தூக்கம் வரல.
தூக்கம் இல்லை, சும்மா ஜாலியாக வந்துட்டு அப்படியே போவோம்.
இப்பதான் வந்தீங்களா?
ஆக்சுவலா அவரோட வாய்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா வந்து மாறிடுச்சு, வேற ஒண்ணுமே இல்ல.
அது என்னாச்சுன்னு தெரியல, வரும்போது வந்து பனி ஓவர் ஆயிருச்சு. அதனால என்னுடைய குரல் வந்து ரொம்ப டம்மி ஆயிருச்சு.
திருச்செந்தூர்ல ஃபன் பண்றோம்.
டேய் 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 சும்மா இருடா, ஆமா இரு.
ரொம்ப இழுப்பாங்க. நானே தூக்கத்துல இருக்க போடணும்.
கிரிக்கெட் தெரியுமா அப்படின்னு போட்டு கண்டிப்பா நான் யாராச்சும் ஒரு ஆள் கேட்கணும்.
அது காலையில தெரியும்.
டேய் டேய் இப்ப அன்டயத்துல ஒண்ணே
இப்ப அரை தூக்கத்துல இருக்காங்க, அடிச்சு விடுவாங்க.
திருச்செந்தூர்ல ஒரு மெயினான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா 1:45க்கு பானிபூரி கடை இருக்கு.
டூரிஸ்ட்ல இதை பொறுத்தவரை எல்லாமே கடை ஓப்பனா தான் இருக்கு. நம்ம ஊர்லயும் 11 மணி இட்லி கடை இருக்கு.
11 மணிக்கு இட்லி கடை இருக்கும்.
ஐயப்ப இட்லி கடை. உங்களுக்கு கிரிக்கெட் தெரியுமா நீங்க கேட்டு நான் உங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஃபேன்.
ஏய்
நான்
நடு நடு.
மனம் போல் எடுப்போம், நீங்க குணம் போல்.
அந்த மொபைல் எடுங்க.
ஏய் ஐயே டேய் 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 சும்மா இருடா.
நான் சொல்றதை கேளு. நான் சொல்றதை கேளு.
டேய்,
சொல்றேன் இருங்க. ஏ நான் ஒண்ணும் பண்ணல, இரு.
டேய், இது எதுவுமே பண்ண வேணாம்.
நான் கைய மட்டும் கூட.
டேய் கையே ஏய் ஏன்டா பண்ற?
ஏ நான் ஒண்ணுமே பண்ணலப்பா. இல்லையா, அந்த கைய கூட தூக்கி பக்கத்துல
என்ன பண்றாங்க?
தூக்கி
செல்லு சோப்புல செல்லு தீ போட்டுறாத. ஏய் அண்ணா கைய போடுற காலை கடல்ல தூக்கி போட்டுருவாடா. பேக் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, துண்டை விரிச்சு கொஞ்ச நேரம் படுத்தோமா கரெக்டா இருக்கும்.
தூங்குறதுக்குலாம் வேலையே இல்ல.
ஏய், வா, ஒரு மணி நேரம் தூங்க வச்சுக்கோங்க.
ஆனா என்னண்ணே
இல்ல வாங்க, வண்டியில போய் படுப்போம். ஒரு மணி நேரம் வாங்க.
வண்டியில படுக்க முடியாதா?
அதெல்லாம் வேலையே இல்ல.
இதுல படுப்போம், ஒரு மணி நேரம் இதுல படுப்போம்.
இரவு ஃபுல்லா முடித்தோ
இப்பதான் எங்களுடைய பயணத்தை நாங்க தொடங்கியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஊருக்கா போய்கிட்டு இருக்கோம். விளாக் எடுக்கிறதுக்கும் சரி, சாமி கும்பிடுறதுக்கு அதிகபட்சம் கோயிலுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம்.
வருமானம் வந்துருச்சுல.
வருமானம் வந்துருச்சுல, அது உண்மைதான். வருமானம் வந்துருச்சு. மேற்கொண்டு வருமானத்தை சேர்க்கறதுக்காக நாங்க வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்.
அடுத்தடுத்து ஒவ்வொரு ஊருக்கா போய் விளாக் போட போறோம். நிறைய ஃபாலோவர்ஸை சந்திக்க போறோம். அதுதான் மெயின். ஃபாலோவர்ஸ் வீட்டுக்கே நேரடியா போக போறோம். எங்களுடைய ஃபோன் நம்பர் நாங்க கொடுத்துருக்கோம். நிறைய ஃபாலோவர்ஸ் வீட்டுக்கே போய் நாங்க ஃபாலோவர்ஸை சந்திக்க போறோம்.
பின்னாடி ஆள்றா.
தொடர்ச்சியா இப்போ ஊர் ஊரா போயிட்டு இருக்கோம்ல.
ஆமா, ஊர் இந்த திருநாய் ஊர் சுத்துற மாதிரி ராஜபாளையம், மதுரை, ஒரு அடுத்தடுத்து இன்னும் இருக்கு எங்களுக்கு.
திருநாய் ஊர் சுத்துற மாதிரி ராஜபாளையம் போனோம், மதுரை போனோம், இப்ப திருச்செந்தூர் வந்திருக்கோம்.
அடுத்த மாசம் மார்ச்ல ஒரு இடத்துக்கு போறோம்,
அடுத்து ஆமா, அடுத்து வந்து புதுக்கோட்டை போறோம். அடுத்து புதுக்கோட்டை போறோம்.
புதுக்கோட்டை.
நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் கல்யாணத்துக்காக போறோம். அப்படி நம்ம வந்து ஃபாலோவர்ஸ் யார் கூப்பிட்டாலும் கண்டிப்பா வருவோம். நீங்க கூப்பிட்டாலும் கண்டிப்பா நாங்க வருவோம்.
ஏய், எடுத்துட்டு வாடா.
ஏ ஆபீஸ் மாதிரி இருக்கும்ல,
ஏன்டா
இதுல என்ன இருக்கு? இதுல ஒண்ணும் இல்ல.
கொண்டு வானே.
ஆள்ல பேக்கு இருக்காது, ஒண்ணும் இருக்காது, பாத்துக்க. எனக்கு தெரியாது, பாத்துக்க.
ஏண்டா
அவ்வளவுதான்.
இந்த குரங்கா இருக்கீங்க?
மண்ணை விட தூக்குடா.
உட்காந்துக்கிறேனே கொஞ்ச நேரம் விரினே.
வேணாம் வேணாம் வேணாம்.
அவர் பக்கத்துல போய் படு.
அவர் பக்கத்துல அவர் பக்கத்துல விடுங்க.
ஆமா, வெளிச்சல தூங்க.
டேய் லூசு லூசு, டேய் லூசு, இங்க வாடா.
இங்க வாயா, படு, இங்க தூங்கு.
இக்கடா போற, இக்கடா போற. முடியாது. உன்னை தள்ளி போய் படுப்போம்டா.
எப்படி விரி விரி படுப்பான்.
டேய் தொலைஞ்சு போடா, நான் படுக்கடா.
இதுக்கு மேல நான் என்னதான் பண்றது? என்ன
ஏன்டா போட்டு சித்திரவதை பண்ற?
இது இப்படிங்க வண்டி வண்டி ஓட்டணுமா?
டேய் வண்டி ஓட்டம்டா, சும்மா ராசுவா.
என்ன வண்டி ஓட்டிட்டு வந்த?
மாட்டு வண்டி ஓட்டிட்டு வந்து, மாட்டு வண்டி ஓட்டிட்டு வந்த.
வண்டி ஓட்டணும் மட்டும் சொல்லாத. நேத்து கிளம்பி இன்னைக்கு கூட்டி வர. எத்தனை மணி கிளம்புன ராமேஸ்வரத்துல?
இல்ல,
5:30 மணி கிளம்புனேன்.
இந்த 5:30 மணிக்கெல்லாம் கிளம்புனா அந்த கதையெல்லாம் சொல்லாத. நீ கிளம்பி, நீ கிளம்பி எத்தனை மணிக்கு வந்த?
மணி மணி எத்தனை மணி?
டேய், கிளம்பி, நீ கிளம்பி எத்தனை மணிக்கு வந்த?
2:30 மணி. மணி மணி
இப்படி
போர்வை இப்படி.
நீ எந்திரிடா, மண்ணடி போட்டா மண்ணடி பூச்சிலே தட்டிடுடா. போடா போடா.
ஏ இரு, ஏ பறக்க கூடாதுன்னு தான் நான் வச்சேன். சரி நீ தூங்குற எதுவுமே நீ அவனை விரிச்சு படு, நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் உட்காந்து
உட்காரது என்ன சொல்ற? லூசு லூசு, செருப்பே கலாட்டுறாங்களா? டேய், டேய், சும்மா இதுடா, ஏடா பிரச்சனை பண்ணிக்கிற?
ரூமாவது போட்டிருக்கலாம்யா.
ஏய், 2 மணிக்கு வந்து எங்கிட்டா ரூம் போட? காலைல அங்கே கூடிடுவோம்.
ஏய் நாளைக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்துறியா? அப்படி
கடையிலே சாப்பாடு ஏன்டா போட்டு?
கையில ரெண்டெல்லாம் கையில காசு இல்ல.
உண்மையிலே மண்ணள்ளி மூஞ்சில தட்டிடுவேன், நான் பாத்துக்க.
சரி இங்க இங்க எல்லாம் அவன் பேக்க திருட்டு தான் இங்க வந்து படுத்திருப்பாங்க நம்ம. அப்படியா? ஏ சொன்னா அங்க இருந்து வரும்போது பேக்க திருட்டு தான் இங்க வந்து படுத்திருப்பாங்க, பாத்துருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா.
யார் சொன்னா உனக்கு?
உலகத்திலே ரெண்டே ரெண்டு நல்ல மனுஷங்க இருக்காங்க. யாரு?
ஒன்னா இன்னொன்னு எங்க அப்பா.
உங்க அப்பா வேணா சொல்லு, உன்னைய மட்டும் சொல்லாத. சரி என்ன எந்திரி டீ குடிச்சிட்டு வருவோம்.
ஏய் கூட காசு வேணா தரேன், போய் குடிச்சிட்டு வா. எனக்கு நான் வரல.
ரைட் எனக்கு என்ன நான் போய்
ஏப்பா
நான் சொல்றது கேளு. நான் சொல்றது கேளு.
டேய் டயர்டா இருக்குடா. டேய் அள்ளி பூச்சில அள்ளி தட்டிடா மல்ல.
ஏ தூங்காதனே.
டேய் போடா செத்தாங்க.
சரி நீ தூங்கு.
டேய் எதுக்குடா வட்டம் போட்டு?
ஆமா
டேய்
மேஜிக் பண்ண போற தோனி வந்து. ஆமா வட்டம் போட்டோம். சிங்கிங் 10 ரூபா வந்து குதிக்கிறதுக்கு.
சும்மா
வாங்க வாங்க, 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா. அண்ணே நீங்க இந்த வட்டத்துக்குள்ள மட்டும் வராதீங்கண்ணே. நீங்க இங்கிட்டு வாங்களேன், நிமிஷம் இங்க வாங்களேன். கோச்சுக்காம இங்கிட்டு வாங்களேன். சுத்தி இங்க இங்க வாங்களேன். நீங்க அவன் வட்டத்துக்குள்ள வராதீங்க, இங்கிட்டு சுத்தி வாங்க, சுத்தி வாங்களேன். இங்க வாங்க, இங்க உட்காருங்களேன். தயவு செஞ்சு நீங்க இங்க வந்து கூட உட்காருங்களேன். ஏன் தெரியுமா நான் வட்டத்துக்குள்ள வர வேணாம்னு சொல்றேன்? நல்லவங்க புல்லாம் வட்டத்துக்கு வெளியே தூங்குறாங்க பாருங்க. அதுக்காண்டி நீங்க வட்டத்துக்குள்ள வராதீங்க. ஆனா எங்களை கொஞ்ச நேரத்துல கடல் இழுத்துரும். அதனாலதான் அந்த கோடு போயிருவாருங்க.
கடல் நிக்குதா?
கடல் இழுத்துரு. இவர் தானே என்னைய கூட்டி வந்தாரு. முத முதல்ல வந்திருக்கேன் தெரிஞ்சு. ஒரு ரூம் போடணுமா இல்லையா? சிரிக்காத. கூட்டி வந்து விட்டுட்டு படுறான்றாரு. எங்க கேக்குறேன், இங்கதான்றாரு. கேட்டா இங்க இருந்தா பாரு, படுத்துருக்கலாம் ஆளா தெரியல கேக்குறாரு. இதை கூட விடுங்களேன், போர்வை கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னாரு. அந்த போர்வை எங்க கேளுங்களேன். அடுத்தவனை ஏமாத்தி பொழைக்கிறவங்க அந்த வட்டத்துக்குள்ள இருக்கான்.
டேய் செருப்புட்டே அடிச்சு போடா, செருப்புட்டே அடிச்சு போடா,
ஏ என்ன சொல்லு? ஏ வட்டத்துக்குள்ள நானும் தானே இருக்கேன், வேற யார் இருக்கான் பாரு வட்டத்துக்குள்ள.
எந்திரிச்சு போடா திறந்து.
டேய் நீ பாட்டுக்கு வட்டத்தை போட்டு நேரா கூட கடற்கரைக்கு விட்டுட்டு போயிட்ட. நேரா போலீஸ்கார அம்மா வந்து வட்டத்தோட லாக் பண்ணிடுச்சு.
என்ன சொல்ற?
என்னப்பா வட்டம் போட்டு உள்ள படுத்து எந்த ஒரு
ஏதாவது சொல்லாத.
டேய் உண்மையதாண்டா சொல்றேன். 4:30 மணி இருக்கும்டா. எந்திரிச்சு அம்மா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வந்தோம், விளையாண்டுக்கு இருந்தோம். அதோட அவங்களாம் விட்டுட்டு போயிட்டாங்க, நான் படுத்துட்டேம்மா அப்படின்னு சொன்னேன்.
அப்புறம்
அதோட சரி எங்க அவங்களாம் போய் இந்த மாதிரி வண்டியில வந்தோமா, வண்டியில இருக்காங்க அப்படின்னு. அதோட சரின்னு சொல்லிட்டு அதில் ஒன்றும் சொல்லலை.
வட்டத்தை போட்டு உள்ள படுத்து
ஆமா லூஸ் என்ன திருப்பா ஏன்டா சுத்தி நிக்கிறாப்புல வட்டம் போட்டு நீ பாட்டு நேரா கடலுக்கு கூட போட்டு போனீங்கன்னா என்ன பாப்ல?
அதுல அந்த கோடை பத்தி எவ்வளவு ஹைலைட்
ஏய் கேட்டாப்ல யார் சார் இவ்வளவுதான் போட முடியாது, யார் சார் எங்க கூட வந்தாதான் ஐயா சிரிப்பு எனக்கு 4:30 மணிக்கு எந்திரிச்சு சிரிக்க முடியல. ஆனா அவங்க கூட உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
யாரு
வந்த அப்புறம் 10 பேர் லாக்கு.
கோடை அழுத்தி போட்டோம்ல, நல்லா 2-3 கோடு உள்ள போட்டேன், கடல் வரைக்கும் போட்டேன்.
அதை விட கூத்து என்ன எல்லாரும் சுத்தி சுத்தி நீ பாக்குறாப்புல.
யார் வட்டத்தை போட்டு உள்ள படுத்திருக்கேன்.
வட்டத்தை போட்டு உள்ள கரெக்டா நிலாவை பார்த்து படுத்து கிடக்கா அப்படின்னு.
ஏய், காலையில காம்போ பிரேக்ஃபாஸ்ட் இருக்காங்க. ஒரு பொங்கல், ஒரு பூரி, ஒரு வடை சாப்பிட்றோம்.
நான் உன்ட்ட என்ன கேட்டேன்? திடீர்னு ஏன் ஒரு எப்ப அங்கதான் நின்னு எப்படி வந்தீங்க?
திடீர்னு ரூமை போட்டியா?
ஏண்டா குளிருதுடா, சரியான குளிர் குளிருது, டயர்ட் ஆயிடுச்சுடா உடம்பு.
கால் கால் வரைக்கும் விரைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம அப்படியே இருப்போம்னு சொல்லி பார்த்தா நீ நல்லா தூங்குற பகுமானத்துக்கு.
வடை பதறி பாரு.